கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். ஆணவத்தை அலங்காரமாக மாற்றிக்கொள்வது எப்படி? என்னத்த ஆணவத்தை நான் வர சொல்லிட்டேனா எல்லாம் ஆணவம்லாம் அலங்காரமாக மாற்றிக்கிறது. ஆணவத்தெல்லாம் அலங்காரமாக மாற்றக்கூடாது. உன் திறவை, உன் திறமையை, உன் புரிதலை, உனக்கு உண்மைன்னு தெரிஞ்சதை சொல்கிறதுல தயங்கக்கூடாது. அது பேர் தான் அலங்காரம். ஆணவம்னா ஆணவம் தான். அது தெரியாமல் பேசினா அது பேர் என்ன? ஆணவம் தான். புரியாமல் பேசினா என்ன தான் அது? ஆணவம் தான். ஒன்று இருக்குதா இல்லையானே நான் என்ன கேட்டுக்காமே மற்றவங்ககிட்ட போய் சொல்கிறது ஆணவம் தான். ஆணவத்தை அலங்காரமாக்க கூடாது. ஆணவம்னு மற்றவங்க நினைப்பாங்க, அது கிடையாது. உன் புரிதலை, உனக்கு என்ன தெரிஞ்சதோ அது தெரிஞ்சதை, உனக்கு எது தெரியாதோ அது தெரியாதுன்னு சொல்கிறதுல தயக்கம் இல்லாமல் இருந்தேன்னா உன் அகம் எப்படி இருக்குது? அலங்காரமாக இருக்குது. தெரியாமே போய் சொல்கிறேன்னா உனக்கு தெரியாது. பார்த்தீங்களா, பெல்லெல்லாம் வச்சு சாமியெல்லாம் கூப்பிட்டுன்னு தெரியும் உனக்கு. தெய்வத்துக்கும் கடவுளுக்குமே வித்தியாசம் தெரியாதவங்களாம் என்ன ஆகிட்டுக்கிறான்? ஞானியாக வாழ்ந்துட்டு போய்க்கிறான். புரியுதா? அப்படியே tamil யாருக்கே? உடல் எதுக்கே? மண்ணுக்கு. உயிர் எதுக்கே? தமிழுக்கு. பேர் யாருக்கே? ஒரு தமிழில் பேர் வைக்க முடியல. உயிரை எதுக்கு கொடுப்பாரு அவரு? ஆனால் பேர் எதில் வச்சுக்கிறாரு? தமிழுக்கா? அது மாதிரி எல்லாம் உளருவானுங்க, உளருவானுங்க. ஆணவத்தோடவே தெரிஞ்சு நிற்பான். யார் உசாராங்கண்ணா? நீ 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 சந்திக்கிற மனிதர்கள் எல்லாமே ஆணவத்தோட தான் தெரிவாங்க. நான் பார்த்துன்னு தாங்கிறேன். யாருக்கானா ஆணவம் இல்லாமல் ஆகிடுமான்னு வர பேசி வர பார்ப்பேனா? முடியாது. நாங்கள் எங்கள் ஸ்டாண்டு சரி தானேன்னு ஒரு எண்ணையே கேட்பாங்க. தெரியாமல் நம்ம டச் பண்ணிட்டோம், அந்த இடத்த தொற்றுக்கூடாது. ஆமாம், நாய்க்கு ரேவதின்னு ஏன் பேர் வைப்ப? இது ஒரு சாக்கா வச்சு என்ன பண்ணிட்ட நீ? என்ன என்ன பண்ண? என்னை நாயின்னு சொல்லாமல் என்ன பண்ண நீ? இது நீ ஏன் அப்பயே கேட்கல? நீ அங்கே உட்காந்து பேசிக்கிற எப்படி கேட்க முடியும்? அதுவும் சத்சங்கத்தில் போய் பேசுகிற, தனியாக மெசேஜ் போட்டால் நானா பண்ண முடியும்?
ஆணவத்துக்கு அடிபணியாதே தம்பி பயலே, எதுக்கும் ஆமாஞ்சாமி போட்டு விடாதே. உன்னை சொல்ல ரேவதி, ஊரில் நிறைய ரேவதிக்கிறாங்க, எல்லாம் நாய்ங்களா? நான் சினிமா நடிகை ரேவதியை சொன்னேன்ட்டா போதும், சினிமா நடிகை வந்துடுவாங்க, அவங்களுக்கு கோடி பிடிப்பாங்க. இவர் ரேவதியை நாயின்ட்டாரு. அங்கே போய் சொல்லணும், ஐயா எனக்கு ஜாமீன் கொடுங்க ஐயா. அவன் பதினஞ்சு நாள் போடான்ருவான் உள்ளோ. என்னன்னு நான் அந்த ரேவதியை சொல்லைங்கய்யா, நான் மாற்றிக்கிறேன் என்னன்னு சொல்லிட்டேன். புரியுதா என் நிலைமை என்னன்னு? இப்போ எது ஆணவம் எது அலங்காரம் பண்ணுறது? உண்மையிலேயே நம்ம என்ன அர்த்தத்தில் சொன்னோம்? ஒரு மனுஷனுக்கு இங்கே பிறகுறவனுக்கு நாய் ஏன் பேர் tamil பேரில் வைக்க மாட்டாங்க? இங்கே இருக்கிற மனுஷனுக்கு யாருக்கும் அந்த பேர் இருக்கும், அவனை அவமானப்படுத்துற மாதிரி இருந்துட போதுன்னு இருந்தால் தான் வைக்கல. மற்றபடி நாய்க்கு ஏன் ரேவதி வைக்கக்கூடாது? குதிரைங்களுக்கெல்லாம் பேர் என்ன வச்சுக்கிறாங்க பார்த்துக்கிறீங்களா? tamil பேரே வச்சிருக்க மாட்டாங்க. செந்தமிழன், சீமான் அப்படிலாம் வைப்பானுங்க. தமிழன் அப்படிலாம் பேர் வைப்பாங்க குதிரைக்கு நாய்க்கெல்லாம். ஏன் வைக்க மாட்டாங்க? செந்தமிழன் ஒரு நாய்க்குது எங்கள் வீட்டில் என்ன ஆகும்? எங்கள் வீட்டு சீமானுக்குதே அந்த மாதிரி கொலைக்கிற நாயே இல்லைன்னா என்ன ஆகும்? ஒரு சீமான் ஒருத்தன் எங்கள் வீட்டு, நான் சீமா மாதிரி கொலைக்கிறதுக்கு ஒரு ஆள் இல்லைன்னா என்ன நினச்சிப்பான் சீமான்? என்னதான் அவன் எல்லாருமே தம்பி அண்ணனுங்கிறான், அந்த என்ன ஆகுவான்? நம்ம எதை சொன்னோம்? நம்ம வீட்டில் வளர்க்குற நாய்க்கு பேர் என்னன்னு வச்சான். சீமா சும்மா கொலைக்குதுன்னா என்ன பண்ணுவாங்க பக்கத்து வீட்டுக்காரங்கெல்லாம்? ஏய் யாரோ வந்தால் சும்மா கொலைக்கிற கம்னு இருந்தாக்கா சீமான் கம்னு இருந்தா என்ன பண்ணுவான்? டென்ஷன் ஆகிடும், பிரச்சனைக்கு வந்துடுவாங்க. அதுக்கு தான் என்ன பண்ண பண்ணக்கூடாதுன்னாங்க. இப்போ அகம் அலங்காரமாகுதா ஆணவமாகுதா? அலங்காரமான மனம் கூட இன்னொருத்தர் அதை என்னவா பார்ப்பாங்க? ஆணவமா பார்ப்பாங்க. இந்த மனம் அவ்வளோ அலங்காரமான மனம், எல்லாம் நல்லா இருக்க மாட்டாங்களா? புரிஞ்சிடாதா? சந்தோஷமா இருக்க மாட்டாங்களா? ஒற்றுமையாக இருக்க மாட்டாங்களா? மதம் இல்லாமல் மனுஷன் இருக்க மாட்டானா? ஜாதி வேறுபாடு இல்லாமல் வாழ மாட்டானா? உணவு ஒழுக்கம் ஒரு பிரச்சனையா? தேவையில்லாதவும் வாழலாம்னு நினைக்கிற மனம். ஆனால் பார்க்குறோம் எப்படி பார்க்கலாம் அதை? எவ்வளோ ஆணவம் அந்த ஆளுக்கு, எவ்வளோ ஆணவம், போயிட்டா இடம் காலி ஆகிடும்ன்றான். ம் பின்ன இடம் காலியாக தானே ஆவான். அதை வர ஜெயந்தி கிட்ட, ஜெயந்தி பாத்தியா ஜெயந்தி, அந்த ஜெயந்தி வர அந்த நம்பர்லாம் வச்சுன்னு அப்பப்போ பற்றின்னு ஐயா பற்றின்னா சொல்கிறாங்க. ஒருத்தர் சொல்லி சொல்லிட்டாங்க, இதெல்லாம் பிளாக் லிஸ்ட்லேருந்து எடுத்துட்டேன், ஏன்னா அங்கே என்ன நடந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு. அது அவ்வளோ தூரம் உணர்வு உணர்வு ரீதியாக என்ன கூட ஒன்றிக்கிறாங்க. தெரிந்தா உங்களுக்கு? விசாரணை புரிஞ்சு வச்சுக்கோங்க, உங்கள் அலங்காரமான மனதை மற்றவங்க என்னவா ஆக்கலாம், ஆணவத்தை அலங்காரமான ஆக்க முடியாது. நீங்கள் நேர்கொண்ட பார்வையாக இருங்க. எது சரியோ அதை மட்டும் என்ன பண்ணுங்க, பேசுங்க. நாலு பேருக்கு நல்லது மட்டுமே பேசுங்க. கெட்டதாக ஆயிடுச்சுன்னா தப்பு அங்கே தான். நான் அதுக்கு தான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், என் வீடியோ பார்க்காதீங்க, கெட்டதாக தான் மாறிட்டோம். ஏன் மதம் ஒரு பேய் பைத்தியம் பிடிச்சிச்சின்னாக்கா எந்த மதத்தை சொன்னேன்? இதில் டீட்டெயில் வர போனால் இன்னும் என்ன ஆகிடுவான்? ஐயோ சென்னையில் ஒரு பொறிக்கிறான், அவன் இஷ்டத்துக்கு பேசுகிறான்றான். அவன் நம்பர் ஒன்று ப்ராடு கம்பெனி. ஆ அவன் மைக் வச்சுன்ட்டு புரியுதா? போலீஸ் ஆகிட்டாருன்றதுனால அவர் என்ன சொல்கிறாரு, சிவபக்தர்கள்லாம் எப்படி தெரியுமா இருப்பாங்கன்னு காமிச்சான். ஏன் என்கிட்ட அவன் எப்படா இருப்பாங்க நான் அவன் காமிச்சான். கோமணம் கட்டின்னு மலையில் நடந்துன்னுக்குறாங்க, இவங்க தான் சிவபக்தர், உனக்கு சிவயோகின்னு பேர் வச்சுன்னு எப்படி இருக்கிறேன்னு கேட்குறான். என்ன ஐயோ இவ்வளோ பெரிய தெய்வத்துக்கிட்ட வந்து நம்ம மாட்டிக்கணுமே கடவுளே. அம்மா வரம் தந்த சாமிக்கு. ஏன் போலீஸ் ஆகிட்டான்ற ஒரே திமிரு தான் அவனுக்கு. அவன் என்ன ஆயிட்டான்? போலீஸ் ஆயிட்டான். அதனால என்ன பண்ணுகிறான் அவன்? நான் என்ன ஆயிட்டேன்ப்பா, கைதி ஆயிட்டேன். அவர் எல்லாருக்கும் பாடினத்து வரல, நான் அவருக்கு பாடினத்தனன்றான். சக போலீஸ் கிட்ட வருது. அப்படி அங்கேயா அவன் பின்ன வேற என்ன தான் சொல்லுவான்? டேய் அவன் கான்ஸ்டேபிள், நீ இன்ஸ்பெக்டர், என்ன பண்ணுவான் அவன்? கழுது பாரு நாய் மாதிரி இருக்குதுன்னா கூட என்ன பண்ணுவான்? கழுதி நாயின்னு சொல்லுவானா சொல்ல மாட்டானா? இன்னும் கழுதை உனக்கு தெரியாது எதை பாரு, அது நாயின்ற கழுதை ஆடுன்னுவான். ஆமாங்க குட்டி கழுதைன்னுவான். நாய் தான் இது. ஏன் ஏன் மாற்றிப்பான்? புரியுதா? உங்கள் அக அலங்காரம் கூட ஆணவமான இடத்துல போனால் என்ன ஆயிடுது? அசிங்கப்பட்டு தான் நிற்கும், வேற வழி இல்லை. ஆனால் கடவுளுக்கு உனக்கும் தான் டீல். எப்போதும் எப்போதும் நீ எப்படி இரு? யாருக்கு உண்மையாரு? உனக்கு உண்மையாரு. உன் உண்மை கடவுள் காப்பாற்றுறது தான். உன்னை கடவுள் என்ன பண்ணின்னுக்கிறாரு? உன் இதயத்தை யார் துடிக்க வச்சுன்னுக்கிறா? உன் சுவாசம் எப்படி போயின்னுக்குதே? எல்லாம் எதனால் ஆனது? கடவுளால் ஆனது. ஸோ நீ ஆணவமாக இருக்கிறியா அலங்காரமாக இருக்கிறியான்றதுல கவனமாக இருக்க வேண்டியது யாரு? நீ தான். தெரியாமல் தெரிஞ்ச மாதிரி மாதிரி பேசிக்கிறீ, தப்பு இல்லையான்னு கேட்குறேன் நான். தெரியாமல் என்ன பண்ணுகிற? உண்மை இல்லையே, பொய் சொல்றியே. அதை ஒருத்தர் சொன்னால் தப்புன்ற. உண்மை என்ன, யதார்த்தம் என்ன? நான் tamil பற்றாளன் எப்படி இருக்கணும்? நான் உண்மையிலேயே tamil பற்றாளனா இருக்கணுமா மனித பற்றாளனா இருக்கணுமா? மனித பற்றுன்னு சொல்லிட்டு போ. பித்தியார் வாழ்றதுக்கு பேசுறியா, நீ வாழ்றதுக்கு பேசுறியா? நீ வாழ்றதுக்கே பேசு, தப்பு கிடையாது. ஆனால் என்ன முட்டாளாக்கி ஏன் வாழ்ற? நீ அடிமைப்பட்டு போய் இருக்கிறியே, எப்ப பாரு அப்படிதானே நிற்கிற. எவனோ ஒருத்தன் நிற்கிறான், கண்டிக்கிறவன் போட்டால் போய் நிற்கிறிய. அவன் கூட பேனர் ஓட்டுறதுக்கு உனக்கு வர சந்தோஷமா இருக்குதே. உண்மை சொல்லி உனக்கு கட்சிக்கு வந்தா நீ வரமாட்டேன்றியே. நேர்மைக்கு உனக்கு பரிசு தர தெரியலையே, நீ நேர்மையாவே இல்லையே. என்னுடைய கேள்வி நியாயத்தை உனக்கு புரிஞ்சிக்கவே மாட்டேன்றியே. நான் அழகாக தானே கேட்குறேன், நான் உன் மறைச்சா கேட்குறேன், நேராக தானே கேட்குறேன், வந்துருன்றேன்ல. அங்கன்னா சண்டை போட்டுன்னு என்னையே வந்து என்ன பண்ணு இங்கே உட்காந்து என்ன கேளுன்றனே.
இது ஆணவமா? இது அழகு இல்லை, இது நேர்த்தி இருக்குது இல்லை. வந்து என்ன கூட என்ன பண்ணலாம், நீ உட்காந்து முகமுகமாக பார்த்து பேசுகிறேன், என்ன கடவுள் இருக்குதுன்ற பொய் அதெல்லாம் அவருக்கு தெரியாதா? உனக்கு தெரிஞ்சிச்சா கேளு, பேசுகிறேன் தானே. உன் இதயத்தை நிறுத்துற கடவுளுக்கு இன்னொரு பேர் வச்சேனே உடம்புல்னு சொல்லு. உடம்புல்லன்னு சொல்லி பாரு, எது இல்லைன்னு சொல்லுவேன். உடம்புல இல்லைன்னுவியா? உடம்புல ஏதோ ஒன்று இருக்குது தானே, அது பேர் கடவுளாச்சே. கடத்துக்குள்ளே இருக்குதுன்னா தான் உனக்கு புரியல, உடம்புள்ள இருக்குது, அதனால் நேராக என்ன பண்ணுற, உடம்புலன்னே சொல்லு. இது ஆணவமா அலங்காரமா? அவங்கெல்லாம் முட்டாளுங்க, இவர் உடம்புன்னு புதுசாக கண்டுபிடிச்சாருன்னு சொன்னா என்ன அது அர்த்தம்? அவன் அகம் எவ்வளோ அழகாக இருக்குது, அலங்காரமாக இருக்கிறதுனால இந்த வார்த்தை எவ்வளோ அழகாக வெளியே வந்துக்குது. இது மேற்பட்டு நம்ம எல்லாமே என்னன்னு சொல்லிக்கலாம், உடம்புலன்னே சொல்லிக்கலாம், சொல்ல வேண்டியது தானே. அவன் சொல்லிட்டான்னு சொல்ல மாட்டேன்ற, என்னையா சொல்கிற? நீ ஏன் சொன்னேன்னு கூட சொல்லி தெரியன்ற. நான் நான் புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருங்க என்ன, நம்ம நம்ம ஆள்கிட்ட சொன்னால் அவர் சொல்லிடுவார், நம்ம ரங்கராட்டினம்லாம் விட்டுருவார்ல, அவர்கிட்ட சொன்னால் இனிமேற்பட்டு நீங்கள் கடவுள் என்னன்னு சொல்லுங்கள். பாருங்கள், இங்கே கொஞ்சம் நல்லா யோசிங்க, கொஞ்சம் ஆழ்ந்து புரிஞ்சுக்கோங்க. இனிமேற்பட்டு என்ன சொல்லுங்கள், கடவுள்னு சொல்லாதீங்க, என்னன்னு சொல்லுங்கள், உடம்புன்னு சொல்லுங்க. அவரே சொல்லலாம் தானே, வானா நான் சொல்ல போகிறேன். நம்ம எப்படியோ ஒன்று நேசிக்கிறதுக்கு ஒன்று, அதுக்கு பேர் என்ன வச்சுக்கலாம். அதனால் நீங்கள் என்ன செய்யக்கூடாதுன்னா ஆணவத்தை அலங்காரமெல்லாம் ஆகக்கூடாது, ஆணவத்தை ஒழிச்சிடணும், ஆக அலங்காரமாக ஆகிடும். மாற்றக்கூடாது ஆணவத்தை. மாற்ற ஆணவத்தை அழிச்சிட்டு அங்கே இருக்குதுன்னா, ஒரு ஆணவமற்ற ஒரு மனைவி சாப்பாடு போடுறா, உப்பு கூடிச்சு, உப்பு அதிகமாகுது அப்படின்னா என்ன பண்ணியிருப்பா? தெரியாமல் நடந்துச்சு அப்படி தானே. அந்த குழம்பு விட்டுட்டு வேற சாப்பிடுங்க, இல்லை அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட முடியும்னா சாப்பிடுங்க, அப்படி தானே. நான் இப்படி தான் போடுவேன் சாப்பிட்றேன்னா என்ன பண்ண முடியும்? அம்மா இன்னைக்கு தான் புரிஞ்சிச்சு உனக்கு, சிகரெட்டு பூச்சி பூச்சி நாக்கெல்லாம் கெட்டு போச்சு, உப்புக்குதா முன்னூறு பதில் இருக்குது, இன்னைக்கு தான் புதுசாக உப்பு பாயிட்டு வாங்கினேன், எனக்கு தெரில அப்படி தான் போடுவேன்னா என்ன பண்ண முடியும்? இப்போ ஆணவத்தை அலங்காரமாக மாற்றுறது அது பேர். அப்படிலாம் என்ன இல்லை, ஆணவமே இல்லாமல் ஆயிடு. அங்கேருந்து வரத்தெல்லாம் என்ன தான் அலங்காரம்தான். அதனால் என்ன பண்ணாத, ஆணவத்தை அலங்காரமாக மாற்றாத, ஆணவம் இல்லாமல் ஆயிடு. ஆணவத்தை தூக்கி என்ன பண்ணு, இது எனக்கு தெரியாது தூக்கி போடு, தெரியாதுன்னே சொல்லு. எல்லாம் கும்பிட்றாங்க நானும் கும்பிட்டுங்கிறேன், எனக்கு தெரியாதுன்னு சொல்ல. எல்லாம் வேல் குத்தினாங்க நானும் வேல் குத்திங்கிறேன், எனக்குன்னா என்ன குத்துறதுனால இதெல்லாம் என்னெல்லாம் தெரியாது, குத்த சொன்னாங்க நான் என்ன பண்ணினேன் அப்படியே சொல்ல, என்ன பிரச்சனை? அப்படி சொல்ல மாட்டேன்றா, அதான் உன் பிரச்சனை. தெரிஞ்ச மாதிரி வர பேசிங்கிற, அவர் சொல்லாதது இவர் சொல்லாதது அவர் சொல்லாதெல்லாம் இவர் சொல்கிறாரான்ற என்ன பண்ணுறது நான்? உனக்கு எப்படி தான் உன்னை எஜுகேட் பண்ணுறது நான்? வானான்ற நான் யாரோ ஒருத்தர் தேடுறவங்களுக்கு என்ன பண்ணிட்டு போகலாம், நம்ம பேசிட்டு போகலாம். ஆணவம் இல்லாமல் ஆகிட்டு அகம் அலங்காரமாக மாறிட்டோம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.